வணக்கம். ஆட்சிச்சொல் அகராதியில் நம்ம பி சீரிஸ் வந்து பார்த்து முடிச்சிருக்கோம். ஆனால் ஏ சீரிஸ் வந்து பார்க்கல. அதை நம்ம வந்து பின்னாடி பார்க்கலாம். இப்போ வந்து பி அதுக்கப்புறம் கண்டினியூஷனாக சி சீரிஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக சிடி காம்பேக்ட் டிஸ்க் அப்படிங்கிறது குறுந்தகடு குறுவட்டு. காம்பேக்ட் டிஸ்க் அப்படின்னா குறுந்தகடு குறுவட்டு. கேப் அப்படிங்கிறது வாடகை உந்து வாடகை சீருந்து. கேப் அப்படிங்கிறது வாடகை உந்து வாடகை சீருந்து. கேபலர், கேபலர் அப்படின்னா சூழ்ச்சியர். கேபேஜ் அப்படின்னா இலைப்பு, அதாவது முட்டைக்கோசு, இலைப்பு முட்டைக்கோசு. கேபி அப்படிங்கிறது சுற்றுந்து ஓட்டுநர், சுற்றுந்து ஓட்டுநர். கேபின் அப்படின்னா கப்பலறை, சிறுகுடில், சிற்றறை. எதுனா கேபின் அப்படிங்கிறது. கேபினட் அப்படிங்கிறது அமைச்சரவை குழு, கூடு, பெட்டி, தனியறை, பெட்டகம். எதுனா கேபினட் அப்படிங்கிறது. கேபினட் மேக்கர் அப்படின்னா அரைகல வல்லோன். கேபினட் மினிஸ்டர் அப்படின்னா துறை அமைச்சர். கேபிள் அப்படின்னா கம்பி வடம். கேபிள் அட்டனுயேஷன் அப்படிங்கிறது வட நோய் தாக்கல், வட நோய் தாக்கல். கேபிள் பெண்ட் அப்படிங்கிறது வட கொக்கி. கேபிள் பெண்ட்னா வட கொக்கி. கேபிள் பாக்ஸ் அப்படின்னா வட பேழை. கேபிள் கார் அப்படிங்கிறது வட ஊர்தி. கேபிள் காஸ்ட் அப்படிங்கிறது கம்பி வட காட்சி பரப்பல், கம்பி வட காட்சி பரப்பல். கேபிள் செயின் அப்படிங்கிறது வட தொடரி. கேபிள் சேம்பர் அப்படின்னா வடவரை. கேபிள் கோட் அப்படின்னா வட குறியீடு. கேபிள் கன்வேயர் அப்படின்னா வடங்கடத்தி. கேபிள் ட்ரில் அப்படின்னா வட துரப்பணம். கேபிள் எண்ட் அப்படின்னா வட முனையம். கேபிள் ஃபால்ட் அப்படிங்கிறது வட பழுது. கேபிள் ஃபைல் அப்படின்னா வட தொகுப்பு. கேபிள் ஃபார்ம் அப்படின்னா வட உரு. கேபிள் கிளாண்ட் அப்படின்னா வட சேர்ப்பு. கேபிள் கிராம் அப்படின்னா கடலடி தொலைவரி. கேபிள் கிரிப் அப்படிங்கிறது வடபிடி. கேபிள் குக் அப்படிங்கிறது வட கொக்கி. கேபிள் ஹட் அப்படிங்கிறது வடகுடி. கேபிள் ஜாயிண்ட் அப்படின்னா வட இணைப்பு. கேபிள் ஜாயிண்டர் அப்படிங்கிறது வட வினைப்பாளர். கேபிள் ராக் அப்படின்னா வடம் தாங்கி. கேபிள் ரெக்கார்ட் அப்படின்னா பதிவு வடம். கேபிள் ரீல் அப்படிங்கிறது வடச்சுருள். கேபிள் ஷாப்ட் அப்படிங்கிறது வடச்சுழல் தண்டு. கேபிள் ஷீத்தஸ், கேபிள் ஷீத்தஸ் அப்படின்னா வட உரைகள். கேபிள் சப்வே அப்படிங்கிறது வட கீழ் நிலவழி, வட கீழ் நிலவழி. கேபிள் டிவி ஆப்ரேட்டர் அப்படின்னா கம்பி வட தொலைக்காட்சி இயக்குபவர். கேபிள் ட்ரென்ச்சஸ் அப்படிங்கிறது புதை வடமிடல். கேபிள் டர்னிங் அப்படிங்கிறது வட சுற்று. கேபிள் வே அப்படின்னா வடபாதை. கேபிள்ஸ் அப்படின்னா கம்பி வடங்கள், வடக்கம்பி வடம். கேபிள்ஸ் அப்படிங்கிறது கம்பி வடங்கள், வடக்கம்பி வடம். கேப்லிங் அப்படிங்கிறது வடமிடல். கேப்லிங்னா வடமிடல். கேப் மேன் அப்படின்னா வாடகை ஓட்டுநர். கபாப் அப்படிங்கிறது பொறிக்கறி. கேபூஸ் அப்படிங்கிறது கப்பல் அடுமனை, கேபூஸ். கேபோஷ்ட் அப்படின்னா மரப்பாய்வு. கேபோட்டேஜ் அப்படின்னா கரையோர வணிகம். கேப்ரி அப்படிங்கிறது கவர் முள்கொம்பு. கேப்ரினா கவர் முள்கொம்பு. கேப்ரியோலட், கேப்ரியோலட் அப்படின்னா மடி மேற்கூரை ஊர்தி, இரு சக்கர வண்டி. கேப்ரியோலட் அப்படின்னா மடி மேற்கூரை ஊர்தி, இரு சக்கர வண்டி. கேப்ஸ் அப்படின்னா வாடகை வண்டிகள். கேச்சீமியா, கேச்சீமியா அப்படின்னா குருதிக்கேடு. கேச்சீமியானா குருதிக்கேடு. கேட்சி அப்படின்னா இடைமாற்று. கேட்சி மெமரி, கேட்சி மெமரி அப்படின்னா பதுக்கு நினைவகம். கேட்சி செட்டிங் அப்படிங்கிறது இடைமாற்று அமைப்பு. கேட்ச்லெஸ் அப்படின்னா தேக்கமிலி. கேச்சசி அப்படிங்கிறது உடல் நலிவு. காச்சினேட், கேச்சினேட், கேச்சினேட் அப்படின்னா உரத்து சிரி. கேச்சினேட் உரத்து சிரி. கேக்கிள் அப்படின்னா கொக்கரிப்பு, வீம்பு மொழி, வெற்றுரை. கொக்கரிப்பு, வீம்பு மொழி, வெற்றுரை. இதுனா கேக்கிள் அப்படிங்கிறது. கேக்கோட்மான், கேக்கோட்மான் அப்படின்னா தீயாவி. கேக்கோட்மான் அப்படின்னா தீயாவி.
காக்கோடடி அப்படின்னா தவறான கருத்து, தீய கொள்கை. காக்கோடடி தவறான கருத்து, தீய கொள்கை. கேக்கோடோரோஸ், கேக்கோடோரோஸ் அப்படின்னா தீ நாற்றமுடைய, தீ நாற்றமுடைய. கேக்கோடோசி அப்படின்னா தவறான சொற்றொடர். கேக்கோபி அப்படின்னா பழுக்கல் பிழை, பழுக்கல் பிழை. கேக்கோதஸ், கேக்கோதஸ் அப்படின்னா தீவினை வெறி. கேக்கோதஸ்னா தீவினை வெறி. கேக்கோஜெனிக்ஸ் அப்படிங்கிறது இனச்சீர் கோட்டாய்வியல், இனச்சீர் கோட்டாய்வியல். கேக்கோஜெனிக்ஸ் அப்படிங்கிறது இனச்சீர் கோட்டாய்வியல். கேக்கோசியா ஃபுட், கேக்கோசியா ஃபுட் அப்படின்னா கெட்ட சுவை உணவு, கெட்ட சுவை உணவு. கேக்கோகிராஃபி அப்படிங்கிறது மோசமான கையெழுத்து. காக்கோலஜி அப்படிங்கிறது தவறான சொற்றொடர், பிழை சொற்றொடர். எதுனா காக்கோலஜி அப்படிங்கிறது. கேக்கோமெலியா பேஷண்ட், கேக்கோமெலியா பேஷண்ட் அப்படின்னா பிறவி உறுப்பு முட நோயர், பிறவி உறுப்பு முட நோயர். எதுனா கேக்கோமெலியா பேஷண்ட் அப்படிங்கிறது. காக்கோமார்ஃபியா அப்படின்னா உருக்கோட்டம். காக்கோஃபோனி அப்படின்னா வெறுப்பொலி. காக்கோஃபோனி குரூப் அப்படின்னா வெறுப்பொலி குழு. காக்காஸ்மியா, காக்காஸ்மியா அப்படிங்கிறது கெட்ட மனம். காக்டஸ் அப்படின்னா கள்ளிச்செடி. காக்குமினல் அப்படின்னா பின்னன்ன ஒளி, பின்னன்ன ஒளி. காக்குமினல் பின்னன்ன ஒளி. கேட் அப்படிங்கிறது போக்கிலி கீழ்மகன் இளைஞன். கேட் அப்படின்னா போக்கிலி கீழ்மகன் இளைஞன். கேடாவர் அப்படின்னா உயிரற்ற உடல். கேடல் அப்படின்னா பூசல். கேடன்ஸ் அப்படின்னா தகவேற்றம். கேடட் அப்படின்னா படை மாணவர், படை பயிற்சி மாணவர், படை பயிற்சியர், படை இளவல், படை இளவல். கேடட் கிராப்ஸ் அப்படின்னா மாணவர் படைத்துறை. கேடட் கிராப்ஸ்னா மாணவர் படைத்துறை. கேஜ் அப்படின்னா பிச்சை எடு. கேஜார் அப்படின்னா இரவலர் பிரிவு வணிகன், இரவலர் பிரிவு வணிகன். கேட்ரான்ஸ் அப்படின்னா மணிப்பிடி. Cadre and category, cadre and category, category அப்படின்னா கேட்ரி அண்ட் கேட்டகரி அப்படிங்கிறது பணிநிலை பிரிவும் வகையும். கேட்ரி பாட்சி அப்படின்னா உயர்நிலையர் கட்சி, உயர்நிலையர் கட்சி. கேட்ரி ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது பணிநிலை பிரிவினர் எண்ணிக்கை, பணிநிலை பிரிவினர் எண்ணிக்கை. கேட்ரி வைஸ் அப்படிங்கிறது பணிநிலை வகைப்படியான, கேட்ரி வைஸ் பணிநிலை வகைப்படியான. கேடசிட்டி, கேடசிட்டி அப்படிங்கிறது வலுவின்மை. கேடசிட்டி அப்படின்னா வலுவின்மை, வலுவின்மை. கேடசிட்டி அப்படிங்கிறது வலுவின்மை. கேசிலியா, கேசிலியா அப்படின்னா காலற்ற இருவாழ்வி. கே கம்ப்யூட்டர் எய்டட் அப்படிங்கிறது கணிப்பொறி வழி அறிவியல், கணிப்பொறி வழி அறிவியல். கேக்கம் அப்படிங்கிறது முன்பெருங்குடல், முன்பெருங்குடல். கேக்கம் அப்படிங்கிறது முன்பெருங்குடல். கேனோஜெனிசிஸ் அப்படின்னா புதியன தோன்றல். கே ரூல் அப்படின்னா நீல நிற. கேசரின் ஆப்ரேஷன், கேசரின் ஆப்ரேஷன் அப்படின்னா சாரி சிசேரியன் ஆப்ரேஷன் அப்படிங்கிறது அறுவை மகப்பேறு. சிசேரியன் ஆப்ரேஷன் அப்படின்னா அறுவை மகப்பேறு. சிசேரிசம் அப்படிங்கிறது தன்முனை பாச்சி, தன்முனை பாச்சி. சிசேரிசம் அப்படின்னா தன்முனை பாச்சி. காஃபர்ட் அப்படின்னா மனச்சோர்வு, காஃபர்ட் மனச்சோர்வு. கேஃப் அப்படிங்கிறது அருந்தகம், சிற்றுணவகம், சிற்றுண்டி விடுதி. அருந்தகம், சிற்றுணவகம், சிற்றுண்டி விடுதி, சிற்றுண்டி சாலை, சிற்றுண்டியகம். எதுனா கேஃப் அப்படிங்கிறது. கேப்டெரியா அப்படின்னா சிற்றுண்டி நிலையம், எடுத்துண்ணகம். கேப்டெரியா பிளான் அப்படின்னா தன் தெரிவு திட்டம். கேஜ் அப்படின்னா கூடு, கூண்டு. கேஜ் பேட் அப்படின்னா கூண்டு புல். கேஜ் கல்ச்சர் அப்படிங்கிறது கூண்டில் வளர்ப்பு. கேஜ் டைவிங் அப்படிங்கிறது கூண்டுடன் கடலில் மூழ்கல். கேஜ் கேலோ அப்படிங்கிறது அடைக்கப்பட்ட பார்வை கூண்டு. காகூட் அப்படின்னா வணிக பங்கு. காகூட்ஸ் அப்படின்னா கமுக்க பணி. கெய்னோசோயிக், கெய்னோசோயிக் அப்படின்னா புத்தூளி சார்ந்த, புத்தூளி சார்ந்த. கெய்க்யூ அப்படிங்கிறது படகு. கெய்ர்டு அப்படின்னா நாடோடி புலம்பெயரி. கெய்ர்ன் அப்படின்னா கற்குவியல். கெயின் அப்படிங்கிறது கற்குவியல்.
கிரெயின் டெரியர் அப்படிங்கிறது வேட்டை நாய். கெய்சன் அப்படின்னா கப்பல் அடித்தள பேழை. கெய்டிஃப் அப்படின்னா இழிவானவன். கெய்டிஃப் இழிவானவன். கேஜோல் அப்படின்னா புகழ்ந்தேய்ப்பு. கேஜோல் அப்படிங்கிறது புகழ்ந்தேய்ப்பு. கேக் வால்க் அப்படிங்கிறது இலகு வெற்றி. கேலாபூஷ் அப்படின்னா சிறைக்கூடம். கேலமிட்டி அப்படின்னா இடுக்கண், பேரிடர். கெலாண்டோ அப்படின்னா மெல்லிசை. கால்கானியஸ் அப்படின்னா குதிகால் எலும்பு. கால்கானியஸ் குதிகால் எலும்பு. கல்காரியா அப்படின்னா முள் உடலிகள். கால்சிமியா அப்படின்னா சுண்ண மிகைப்பு. கால்சிபரஸ் அப்படின்னா சுண்ணச்சத்துடைய. கால்சிஃபியூகல் அப்படின்னா சுண்ணாம்பு நீக்கமுள்ள. கால்ஹைன் அப்படின்னா நீற்று சுண்ணாம்பு. கால்சிஃபில் அப்படின்னா சுண்ணாம்பு நாடி. கால்சைட் அப்படின்னா சுதைக்கல். கால்சியம்னா சுண்ணம். கால்சியம் கிளே அப்படின்னா சுண்ண களிமண். கால்குலேட் அப்படின்னா எண்ணு கணக்கீடு. கால்குலேட்டட் அப்படின்னா கணக்கிடப்பட்ட. கால்குலேட்டிங் அப்படின்னா கணக்கிடுகிற. கால்குலேஷன் அப்படின்னா கணக்கீடு, கணித்தல், கணிப்பு. கால்குலேட்டர் அப்படின்னா கணிப்பவர், கணிப்பான், கணிப்பொறி. கால்குலேட்டர்னா கணிப்பவன், கணிப்பான், கணிப்பொறி. கால்குலேட்டர் மோட் அப்படின்னா கணிப்பான் நிலை. கால்குல் அப்படின்னா சிதல் வட்டம். கால்குலோகிராப் அப்படின்னா கணக்கீடு வரைவி. கால்குலோசிஸ் அப்படின்னா சிறுநீரக கல்லடைப்பு. கால்குலோசிஸ் சிறுநீரக கல்லடைப்பு. கால்குலஸ் அப்படின்னா பற்காரை கரைபடிவு. காலிஃபேக்டரி அப்படின்னா உலர்த்தகம். கேலம்பர் அப்படின்னா சொல்வீச்சு, சொற்சிலம்பம். கேலண்டர்னா நாள்காட்டி. கேலண்டர் மந்த் அப்படின்னா ஆங்கில திங்கள். கேலண்டர் ஆஃப் ஆப்ரேஷன் அப்படின்னா செயல்முறை கால அட்டவணை. கேலண்டர் ஆஃப் ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிறது விவர அறிக்கை கால அட்டவணை. கேலண்டர் ஆஃப் ரிட்டர்ன்ஸ் அப்படின்னா விவர அறிக்கை கால அட்டவணை. கேலண்டர் இயர் அப்படின்னா ஆங்கில ஆண்டு. கேலண்டர் ரோலர் அப்படின்னா மெருகேற்றுருளை. கேலண்டர் ரோலர் அப்படிங்கிறது மெருகேற்றுருளை. காலிசன்ட் அப்படின்னா அதிகரிக்கும் வெப்பம். கால் ஃபினிஷ் அப்படிங்கிறது தோல் நயப்பு. கால் ஃபிளக் அப்படிங்கிறது கெண்டை கால். கால் மசில் அப்படின்னா கெண்டைக்கால் தசை. கால் மசில்னா கெண்டைக்கால் தசை. கால் பென் அப்படிங்கிறது கன்று தொழுவம். கால்ப் ஸ்கின் அப்படின்னா மென்தோல். கால்ப் சப்சிடி அப்படிங்கிறது கன்று வளர்ப்பு ஊக்கத்தொகை. கால்ஃப் டைம் அப்படின்னா இளம் பருவம். காலியா டூர் அப்படின்னா செஞ்சந்தன மரம். கேலியா டூர் செஞ்சந்தன மரம். கேலிபிரேஷன் அப்படின்னா அளவிடுதல். கேலிப்ரி அப்படின்னா சிறப்பு, திறமை, பண்பாற்றல், மிகுதிறன். எதுனா கேலிப்ரி அப்படிங்கிறது. கேலிஹில் அப்படின்னா சிறு கிண்ண ஒரு. கேலிகோ அப்படின்னா பசை துணி, மொறப்பு துணி. எதுனா கேலிகோ அப்படிங்கிறது. கேலிகோ பைண்டிங் அப்படிங்கிறது துணியுறை கட்டமைப்பு. கேலிகோ பால் அப்படின்னா பருத்தி துணி நடனம். கேலிகோ பால்னா பருத்தி துணி நடனம். கேலிபி அப்படின்னா எலும்பு பசை பொருள். கேலிபி அப்படிங்கிறது எலும்பு பசை பொருள். கேலிபர் அப்படின்னா விட்டமானி. கேலிஸ்தனிக் அப்படிங்கிறது கட்டழகு பயிற்சி. கால்கிங் அப்படிங்கிறது நீர்க்காப்பு. கால் அப்படின்னா அலை, அழைப்பு, கூப்பிடு, கோரு, விழி. எதுனா கால் அப்படிங்கிறது. கால் அட்டென்ஷன் மோஷன் அப்படின்னா கவன ஈர்ப்பு தீர்மானம். கால் அட்டென்ஷன் டு அப்படின்னா கவனத்திற்கு கொண்டு வருதல். கால் பிளாக் அப்படின்னா அழைப்பு முடக்கல். கால் புக் அப்படிங்கிறது மறு கவனிப்பு பதிவேடு. கால் சென்டர்னா பணி அழைப்பகம். கால் டெபாசிட் அப்படின்னா அழைப்பு வைப்பு. கால் டைவர்ட் அப்படின்னா அழைப்பு மடைமாற்றம். கால் எவிடன்ஸ் அப்படின்னா சான்று கோரல். கால் ஃபார் அப்படின்னா கோருதல், தெரிவித்தல். கால் ஃபார் ரெக்கார்ட்ஸ் அப்படின்னா பதிவுறுக்களை கோருதல். கால் ஃபார் ரெக்கார்ட்ஸ் அப்படிங்கிறது பதிவுறுக்களை கோருதல். கால் ஹோல்ட் அப்படின்னா அழைப்பு தேக்கம். கால் லோன் அப்படிங்கிறது ஆயத்த தீர்வு கடன். கால் லோன் அப்படின்னா ஆயத்த தீர்வு கடன். கால் மணி மார்க்கெட் அப்படிங்கிறது உடனடி நிதி அங்காடி. கால் ஆஃப் அப்படின்னா கைவிடு, தள்ளுபடி செய், பின்வாங்கு. இதுனா கால் ஆஃப் அப்படிங்கிறது. காலான் அப்படின்னா சென்றுகான். கால் பிரைஸ் அப்படின்னா மீட்சி விலை.
கால் ஷீட் அப்படிங்கிறது அழைப்பு ஒப்பந்தம். கால் டாக்ஸி அப்படின்னா அழைப்புந்து, அழைப்பு ஊர்தி. கால் டு அக்கௌண்ட் அப்படின்னா கணக்கு காட்டக்கோரு, காரணம் காட்டக்கோரு. கால் ஆஃப் அப்படின்னா வர ஆணையிடு, வரவழைப்பு கட்டளையிடு. கால் வெயிட்டிங் அப்படிங்கிறது அழைப்பு காத்திருக்கை. கேலபிள் பாண்ட் அப்படிங்கிறது வட்டி தள்ளுபடி ஆவணம். கேலபிள் பாண்ட் அப்படின்னா வட்டி தள்ளுபடி ஆவணம். கேலர் அப்படின்னா காலர் அப்படின்னா அழைப்பவர், காண வருபவர். காலர் லைன் ஐடென்டிஃபிகேஷன் அப்படின்னா ஆளறி பேசி தொடர்பு எண். ஃபோன் அப்படின்னா தொலைபேசி. கேலிட் அப்படின்னா சூழ்ச்சி மிகு. கேலிகிராஃபர் அப்படின்னா கையெழுத்து நேர்த்தியர். கேலிகிராஃபர்ஸ் அப்படின்னா கையெழுத்து கலைஞர். கேலிகிராபிஸ்ட் அப்படின்னா எழுத்து வல்லுநர். கேலிகிராஃபி அப்படின்னா கையெழுத்து கலை. காலிங் பெல் அப்படின்னா அழைப்பு மணி. காலிங் வேவ் அப்படின்னா விழிப்பலை. காலிபீடியா அப்படின்னா எழில் மகவு பேற்றவா, எழில் மகவு பேற்றவா. கேலவுஸ் அப்படின்னா தோல் காய்ப்பு. கேலோஸ் நேச்சர் அப்படின்னா உணர்வு மழுங்கிய நிலை. கேலோஸ்னஸ் அப்படின்னா கல்மணம். கேலோ அப்படின்னா பட்டறிவற்ற நிலை. கால்ம் அப்படின்னா அமைதி, அமைதியான. கேலோரசன்ஸ் அப்படிங்கிறது வெப்ப ஒளிர்வு. கலோரி அப்படிங்கிறது உணர்வாற்றல் வெப்ப அலகு. கலோரி ரெக்குயர்மெண்ட் அப்படின்னா தேவையான ஆற்றல் அளவு. கலோரிஃபிக் அப்படின்னா வெப்பம் உண்டாக்குகிற. கலோரிஃபிகேஷன் அப்படின்னா வெதுப்பல். கலோரிமீட்டர் அப்படின்னா உணவாற்றல் வெப்பமானி, வெப்பமானி. கலோரிமெட்ரி அப்படின்னா வெப்பமானியியல். கேல்ரியர் அப்படிங்கிறது நோய் பரப்பி. கேலுமினேஷன் அப்படிங்கிறது இழிப்புரை. கேலும்னி அப்படின்னா அவதூறு, இழிசொல், புறங்கூறல். கால்விங் அப்படிங்கிறது கன்று ஈனல். கால்விங் லைன் அப்படின்னா கன்று ஈனகம். கேலிகேந்தமி அப்படிங்கிறது புள்ளி அள்ளி உருவாதல், புள்ளி அள்ளி உருவாதல். கேலிமா அப்படின்னா உறைவெளி. கேலிப்ட்ரா அப்படின்னா வேர்நுனி உறை. கேலிக்ஸ் அப்படிங்கிறது புள்ளிவட்டம். கேலிக்ஸ்னா புள்ளிவட்டம். கேம் ஷாப்ட் அப்படிங்கிறது நெம்புருள் தண்டு. கேம் ஷாப்ட் நெம்புருள் தண்டு. கேமியோ அப்படிங்கிறது வண்ண ஓவியம். கெமராட்டரி அப்படிங்கிறது கெழுதகமை. கெமாராட்டரி அப்படிங்கிறது கெழுதகமை. கெமரலிசம் அப்படின்னா மன்ற முறை. கேமரில்லா அப்படின்னா கருத்து பரிமாற்ற குழு. கேமரில்லா கருத்து பரிமாற்ற குழு. கேம்பர்னா சாலை வில்வளைவு. கேம்பர் போர்டு அப்படின்னா வாட்ட பலகை. கேம்பர்வெல் பியூட்டி வண்ணத்து பூச்சி. கேம்பிரிட்ஜ் ப்ளூ அப்படிங்கிறது இளநீலம். கேம்கார்டர் அப்படின்னா பட ஒளி பதிவி. கேமிலீர் அப்படின்னா ஒட்டக மோட்டி. கேமல் பாக்ஸ் அப்படிங்கிறது ஒட்டக அம்மை. கேமல்ரி அப்படின்னா ஒட்டக படை. கேமம்பெர்ட் அப்படின்னா உரைப்பார்காட்டி. கேமரா அப்படின்னா ஒளிப்பட கருவி. கேமரா ஆப்ஸ்குரா அப்படின்னா இருட்டறை பேழை மங்கொலி படக்கருவி. எதுனா கேமரா ஆப்ஸ்குரா அப்படிங்கிறது. கேமரா ஃபோன் அப்படின்னா ஒளிப்பட கைபேசி, செல்படபேசி, திறன்பேசி. எதுனா கேமரா ஃபோன் அப்படிங்கிறது. கேமர் லெங்கோ அப்படின்னா கருவூல தலைவர். கேமியான் அப்படின்னா பொதிவண்டி. கேமிசடோ அப்படின்னா படை இரவு தாக்கு. கேமிசடோனா படை இரவு தாக்கு. கேமுரா அப்படின்னா கமுக குழு. கேமுரா ஃபிளேஜ் கேமுவா ஃபிளேஜ் அப்படின்னா உருமறைப்பு. கேமுவா ஃபெல்ட் அப்படிங்கிறது வெடிமருந்து. கேமுவா ஃபெல்ட்னா வெடிமருந்து. கேம்ப் அப்படின்னா தங்கல், தங்குமிடம், தாவளம், பணிக்களம், பணி முன்றில், பாசறை, முகாம். எதுனா கேம்ப் அப்படிங்கிறது. கேம்ப் கிளர்க் அப்படிங்கிறது தங்கல் எழுத்தர், பணிக்கள எழுத்தர், முகாம் எழுத்தர். யாருன்னா கேம்ப் கிளர்க் அப்படிங்கிறவர்.
கேம்ப் எக்யூப்மெண்ட் அப்படின்னா தங்கல் தளவாடங்கள், முகாமிடு தளவாடங்கள். கேம்ப் ஃபயர் அப்படின்னா சுடர் ஒளி களியாட்டம். கேம்ப் டேப் அரேஞ்ச்மெண்ட் அப்படின்னா தங்கல் அஞ்சல் ஏற்பாடு, முகாம் அஞ்சல் ஏற்பாடு. இதுனா கேம்ப் டேப் அரேஞ்ச்மெண்ட் அப்படிங்கிறது. கேம்பகின் அப்படின்னா இயக்கம், களவினை. கேம்போனாலஜி அப்படின்னா மணிநூல் ஆய்வியல். கேம்ப் பெட் அப்படின்னா மடக்கு படுக்கை. கேம்ப் சேர் அப்படிங்கிறது மடக்கு நாற்காலி. கேம்ப் ஃபீவர் அப்படின்னா குழு காய்ச்சல், கூடார காய்ச்சல். இதுனா கேம்ப் ஃபீவர் அப்படிங்கிறது. கேம்ஃபர் ஒர்க் அப்படின்னா எரியன பணியகம், கற்பூர பணியகம், கேம்ஃபர் ஒர்க்ஸ் அப்படிங்கிறது. கேம்பிங் கிரவுண்ட் அப்படின்னா உலா முன்றில் திடல், தங்கள் திடல், உலா முன்றில் திடல், தங்கள் திடல். இதுதான் கேம்பிங் கிரவுண்ட் அப்படிங்கிறது. கேம்பஸ் அப்படின்னா கல்வி நிலைய வளாகம், வளாகம் சுற்றிடம். கேம்பஸ் இன்டர்வியூ அப்படின்னா வளாக நேர்காணல். கேம்பஸ் பிளேஸ்மெண்ட் அப்படிங்கிறது கல்வி வளாக பணியமர்த்தம். கெனான் அப்படின்னா இனிய உலகு. கெனல் அப்படின்னா கால்வாய். கெனாலிகல்டிஸ், கெனாலிகூலிட்டிஸ், சாரி ப்ரொனன்சியேஷன் வரல. கெனாலிகூலிட்டிஸ் அப்படிங்கிறது கண்ணீர் குழாய் அலர்ஜி, கண்ணீர் குழாய் அலர்ஜி. கெனைஃப் அப்படின்னா சிற்றுண்டி. கெனார்டு அப்படின்னா புரளி. கெனஸ்டா அப்படின்னா சீட்டாட்டம். கேன்சல் நீக்கு விலக்கு. கேன்சலேஷன் அப்படின்னா நீக்கம் விலக்கம். கேன்சலிங் ஆஃப் லைசன்ஸ் அப்படின்னா உரிமம் நீக்கல். கேன்சர் இன்ஸ்டிடியூட் அப்படின்னா புற்றுநோய் ஆய்வு நிலையம். கேன்சர் ஃபோபியா அப்படின்னா புற்றுநோயச்சம். கேண்டல் வெர்டிபெரா அப்படின்னா வால் முள்ளெலும்பு. கேண்டசின் அப்படின்னா சுடர் ஒளி, கேண்டசின்னா சுடர் ஒளி. கேண்டிட் அப்படின்னா ஒரு சார்பற்ற, கள்ளமில்லா, தெளிவான. இதனா கேண்டிட் அப்படிங்கிறது. கேண்டிட் கேமரா அப்படின்னா இயல்பு நிலை பதிவி. கேண்டிடாசி அப்படின்னா வேட்பி நிலை. கேண்டிடேட் அப்படின்னா தேர்வு நாளுநர், பணிக்கு விண்ணப்பிப்பவர், வேட்பாளர். யாருன்னா கேண்டிடேட் அப்படிங்கிறவர். கேண்டிடேட் ஏஜென்ட் அப்படின்னா வேட்பாளரின் முகவர். கேண்டில் அப்படின்னா மெழுகுத்திரி. கேண்டில் பவர் அப்படின்னா மெழுகுத்திரி ஒளியலகு, மெழுகுத்திரி ஒளித்திறன், மெழுகுத்திரி ஒளித்திறன். கேண்டர் அப்படின்னா கபடமற்ற பேச்சு, கபடமற்ற பேச்சு கேண்டர் அப்படிங்கிறது. கேண்டோர் அப்படிங்கிறது வெள்ளந்தி. கேண்டி அப்படின்னா கற்கண்டு, இன்பண்டம். கேண்டி ஃப்ளோஸ் அப்படிங்கிறது இனிப்பு வகை. கேண்டி ஸ்ட்ரைப் அப்படின்னா மென்கரை. கேண்டூகர் ரேஷன், கேண்டூகர் ரேஷன் அப்படின்னா கரும்பு பாகு விழுக்காடு. Can டூகர் ரேஷன் அப்படின்னா கரும்பு பாகு விழுக்காடு. Can works அப்படின்னா பிரம்பு பணியகம், பிரம்பு பணியகம். கேனிஃபர் அப்படின்னா உருவக கலை சிற்பம். கேனிஃபர் உருவக கலை சிற்பம். கேனிஃபரஸ் அப்படின்னா மகளிர் சிற்பம். கேனிகுலர் சைக்கிள் அப்படின்னா காலக்கூறு. கேனிகுலர் இயர் அப்படின்னா முதற் காலாண்டு. கேனைன் டிஸ்டம்பர், கேனைன் டிஸ்டம்பர் அப்படின்னா நாயின நொடிப்பு நோய். கெனைன் டூத் அப்படின்னா கோரைப்பல். கெனிஸ்டர் அப்படின்னா உருளைக்கலன். கேனிட்டிஸ் அப்படின்னா முடிநரை. கெனா இண்டிகா அப்படின்னா கல்வாழை. கெனாபிஸ், கெனாபிஸ் அப்படின்னா குள்ளை செடி. கெனல்லியூர் அப்படிங்கிறது குறுகிய பள்ளத்தாக்கு. கேனிபால் அப்படிங்கிறது மாந்த தசை உண்பவன். கேனிபால் அப்படின்னா மாந்த தசை உண்பவன். தன்னின ஊனுண்ணி, தன்னின உண் மாந்த தசை உண்பவன், தன்னின ஊனுண்ணி யாருன்னா கேனிபால் அப்படிங்கிறது. கேனிகின் அப்படிங்கிறது குவளை. கெனான் ஃபோடர், கெனான் ஃபோடர் அப்படிங்கிறது தகரி இறை. கெனான் ஃபோடர் அப்படின்னா தகரி இறை. கெனான் ஃபோடர் அப்படிங்கிறது தகரி இறை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பேஜ் நம்பர் 187லேருந்து 196 வரை நம்ம 10 பேஜ் வந்து பார்த்துருக்கோம். இது வந்து C - series ஆட்சிச்சொல் அகராதியோடது. இதோட B - series previous வீடியோஸ்லாம் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நன்றி.